dharmapuri மாவட்டம் பாலக்கோடு பகுதியில் வாக்கு சேகரிப்பின் போது நாம் தமிழர் கட்சியின் வாகனத்தின் கண்ணாடியை உடைத்த அதிமுகவினரால் பரபரப்பு. dharmapuri நாடாளுமன்ற தொகுதியில் திமுக, அதிமுக, பாமக மற்றும் நாம் தமிழர் கட்சியினர் உள்ளிட்ட 25 வேட்பாளர்கள் போட்டியிடுகின்றனர். வாக்குப்பதிவிற்கும் இன்னமும் 2 தினங்களே உள்ள நிலையில் அரசியல் கட்சியினர் மாவட்டம் முழுவதும் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் இன்று பாலக்கோடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பேரூராட்சி பகுதிகளில் அதிமுக வேட்பாளர் மருத்துவர் அசோகனை ஆதரித்து முன்னாள் அமைச்சர் KB Anbazhagan தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். இந்நிலையில் அதேபோல் நாம் தமிழர் கட்சியின் dharmapuri நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் மருத்துவர் அபிநயா அவர்களும் பாலக்கோடு பேரூராட்சி பகுதியில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகிறார். இந்நிலையில் பாலக்கோடு காவல் நிலையம் எதிரே அதிமுக மற்றும் நாம் தமிழர் கட்சியினர் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். அப்போது இரு தரப்பினருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. இதனால் இரு தரப்பினருக்கும் இடையே காரசாரமான வாக்குவாதம் நடைபெற்றதால் அங்கிருந்த நாம் தமிழர் கட்சியின் பிரச்சார வாகனத்தின் கண்ணாடியை அதிமுகவினர் உடைத்துள்ளனர். காவல் நிலையம் முன்பு நடந்த இச்சம்பவத்தால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது.